அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவுடைய முரண்பாடில்லாத போதனை. நல்ல ஆளுமைகள் போதிக்கிறார்கள், கற்றுத்தருகிறார்கள். நல்ல ஆளுமைகள் முரண்பாடு இல்லாமல் போதிக்கிறார்கள், முரண்பாடுகள் இல்லாமல் வாழுகிறார்கள். இயேசுவிடமிருந்து இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவுடைய தாரக முழக்கமாக என்ன இருந்தது? செய்வதை சொல்கிறேன், சொல்வதை செய்கிறேன். நல்ல ஆளுமைகள் அதை சொல்கிறார்கள். சொல்வதை செய்கிறோம், செய்வதை சொல்கிறோம் என்பதே நல்ல ஆளுமைகளின் முழக்கமாக இருக்கிறது. இயேசுவுடைய வாழ்வில் அவருடைய போதனைக்கும் அவருடைய வாழ்வுக்கும் முரண்பாடுகளே இல்லாமல் அவர் வாழ்ந்தார். மார்க் நற்செய்தி பத்து நாற்பத்தி நான்கில் நாம் வாசிக்கின்றோம், உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும் என்று போதித்தார். அவரே அதை செய்து காட்டினார். தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி அவர் பணியாளராகவே மாறிவிட்டார். யோவான் பதினைஞ்சு பதிமூன்றில் நாம் வாசிக்கிறோம், தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடம் இல்லை என்று இயேசு போதித்தார். தன் உயிரையே கொடுத்து தான் போதித்ததை வாழ்ந்து காட்டினார். இவ்வாறு தான் போதித்த அனைத்தையும் அவர் தன்னுடைய வாழ்விலே வாழ்ந்து காட்டினார். அவருடைய போதனைக்கும் அவருடைய வாழ்வுக்கும் முரண்பாடுகளே இல்லாமல் இருந்தன. அதுவே சிறந்த ஆளுமை, அதுவே ஒரு சிறந்த ஆசிரியருடைய பண்பு, சிறந்த போதகருடைய பண்பு. எந்த போதகர்களெல்லாம் தாங்கள் எதை பிறருக்கு போதிக்கிறார்களோ, கற்றுக் கொடுக்கிறார்களோ, அதை தாங்களே வாழ்ந்து காட்டுகிறார்களோ, அவர்களே சிறந்த ஆளுமைகள், சிறந்த தலைவர்கள். நல்ல தலைவர்களிடம் இத்தகைய முரண்பாடு இல்லாத வாழ்வு அமைந்திருக்கிறது. இயேசு அனைத்து தலைவர்களிலும் அனைத்து ஆளுமைகளிலும் பேராளுமையாக விளங்குகிறார். அவரிடத்தில் முரண்பாடே இல்லை. அவர் போதித்ததை வாழ்ந்தார், வாழ்ந்ததை போதித்தார். அவரே சிறந்த பேராளுமையாக இருக்கிறார். அவரை நாம் போற்றி புகழ்வோமாக, அவரை போல நாமும் வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.